நீங்கள் பாருங்கள், பழைய ஏற்பாடுல போய் வாசிப்பாங்க, யாரெல்லாம் அன்றைக்கி ஆண்டவருடைய வேலையை செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் ஊழியக்காரங்க தான் அழைக்கப்பட்டாங்க. They are the servants of God அப்படின்னு. புதிய ஏற்பாடில் தாங்க இந்த டைட்டெல்லாம் வந்துச்சுங்க. பழைய ஏற்பாடில் யாராக இருந்தாலும் the servant of God அவ்வளோதான் வந்துச்சு. He is the servant of God. தாவீது ராஜாவாக அஞ்சு அந்த இடத்துல வந்து முக்கியமான மூன்று நபர்கள் பழைய ஏற்பாடில் வந்து அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள். ஆனால் அதை தவிர்த்து தானியேல் என்ன ராஜாவா? தானியேல் ராஜாவா? தானியேல் ஜெருசலத்துலேருந்து பாபிலோனுக்கு என்னது சிறைச்சாலை அடிமைகளாக கொண்டு போகப்பட்டார்கள். பாபிலோன் வந்து அன்னைக்கு இஸ்ரேலை பிடிச்சிட்ட பிறகு, ஜூடாவை பிடிச்சிட்ட பிறகு, ஓகே, என்ன ஆச்சுன்னா இந்த ஜனங்கள்லாம் அப்படியே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஸ்லேவ்ஸ், அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு போகப்பட்டார்கள். எங்கே? பாபிலோனுக்கு. பாபிலோனில் தானியேல் என்ன செஞ்சார்? அடிமையாக போனார். அப்போ ராஜாவுடைய அரண்மனையில் வேலைக்கு ஆள் தேவைன்னு சொல்லி சில பேர் வாலிபர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் ராஜா இல்லைங்க, அவர் தீர்க்கதரிசியும் இல்லைங்க, அவர் ஆசாரியரும் இல்லைங்க. இந்த மூணு கூட்டம் தான் அபிஷேகம் செய்யப்பட்ட கூட்டம். ஆனால் அங்கே ஆண்டவர் தானியேலை என்னுடைய ஊழியக்காரன், என்னோட ஊழியக்காரன் தான் சொன்னாங்க. நீங்கள் பாருங்கள், பழைய ஏற்பாடுல போய் வாசிப்பாங்க, யாரெல்லாம் அன்றைக்கி ஆண்டவருடைய வேலையை செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் ஊழியக்காரங்க தான் அழைக்கப்பட்டாங்க. They are the servants of God அப்படின்னு.
Yeah.